நம்ம V S K family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஈஸியான முறையில் தக்காளி குருமா தாங்க. இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி அதுதாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வானலில் கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி இந்த மாதிரி தக்காளியை அப்படியே லைட்டாக ஒரு கீரல் போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே கொஞ்சம் வெந்து வரட்டும். அதை தோல் உரிக்க கரெக்டாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் வெந்து வரும்போது குட்டி குட்டியாக இருக்குங்கிறனால நான் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை எடுத்தாச்சு, வேக வச்சுட்டு பாருங்கள். அந்த மாதிரி தோல் தனியாக வருது பாருங்கள். அந்த மாதிரி தோலை எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம் மசாலா வறுக்கிறதுக்கு. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதை அப்படியே வதக்கிட்டு இதில் பட்டை, ஏலக்காய், ஒரு பிஞ்சு அளவுக்கு கல்பாசி, ரெண்டு கிராம்பு, சோம்பு, மிளகு, சீரகம், பொட்டுக்கடலை, கசகசா, தேங்காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன் அளவு. இப்போ இதை அதில் சேர்த்துருவோம். இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இது நல்லா வறுபட்டுட்டு இதை அப்படியே ஆற வச்சு மிக்சி கப்பில் சேர்த்து அப்படியே ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
என்ன செய்கிற?
ஆ ஏங்க இட்லிக்கு தக்காளி குருமா வைக்கவா?
வை வை.
சரி, இப்போ குழிப்பணியாரம் செஞ்சு தரேன்.
சரி.
கொஞ்ச நேரம் கழிச்சு இட்லி சாப்பிட்றீங்களா?
ம் ம் முதல்ல அதை செய்.
வீடியோவுக்கு எடுத்தேங்க.
ஆ,
ஷார்ட்டு ஷார்ட் வீடியோலங்க குழிப்பணியாரம் ரெசிபி போட்டிருக்கான் பாருங்க. அப்படியே பஞ்சு பஞ்சா அப்படியே மெத்து மெத்துன்னு
சூப்பராக இருக்குது, போடு.
போடவே இல்லைன்ட்டு ஓடா. நீங்கள் எங்கே சாப்பிட்டீங்க? இப்போதான் செய்ய போகிறேன். நல்லா இருந்ததுங்க, அப்படி குண்டு குண்டாக இருந்தது.
சரி சரி
அந்த குழிப்பணியாரத்தை இப்போ ஊற்றிடுறேன்.
சரி,
இந்த மாவு இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இது தக்காளி குருமா இட்லிக்கு நல்லாயிருக்கும்.
போடு போடு.
அதுக்கப்புறம் அதை பண்ணுறேன்.
ம் ம்.
ஏங்க அங்கே வந்தீங்கன்னா அங்கே வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பிளேட்டில், அதை சத்த எடுத்துட்டு வாங்கலாம். அதையும் அந்த கருவேப்பிலை ரெண்டு அங்கே வச்சுருக்கேன், அதையும் எடுத்துருவாங்க. இங்கே அதுக்குள்ளே சட்டி காஞ்சிவிட்டு நான் பாட்டு அடுப்பில் போட்டுட்டு போயிட்டோம். புகை புகையாக வருது. நான் சாயந்தரமே சாப்பிட்டுட்டேன். நான் சாயந்தரம் செஞ்சு சாப்பிட்டுட்டாங்க. இவங்க வந்து வர லேட்டு, அதனால் இப்போ செஞ்சு கொடுப்போம். இதை ரெண்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் லேட்டாக இட்லி ரெண்டு சாப்பிட்டுக்கலாம்.
எங்க ரெடி ஆயிட்டுங்க.
சரி சரி, போதும் போதும்.
இந்தாங்க, இல்லை குண்டு குண்டா குலோப்ஜாம் மாதிரி இருக்கு.
ம்.
குண்டு குண்டா குண்டு குண்டா குலோப்ஜாம் மாதிரி ரெடி ஆயிட்டுங்க குழி பணியாரம். இது நான் வந்து ஷார்ட்டில் போட்டிருக்கேன், பாருங்க. அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்களா, சூப்பராக இருக்கு. இந்தாங்கங்க, இதை சாப்பிடுங்க.
என்ன
இதை இவ்வளோ இதுமாக சாப்பிட போறீங்க, ரெண்டு சாப்பிடுவீங்க,
கொண்டா கொண்டா. ஆ.
சாப்பிடுங்க. அதுக்குள்ளே நான் அந்த தக்காளி இதெல்லாம் செஞ்சுட்டு இட்லியை ஊற்றுறேன். தக்காளி குருமா செய்யறதுக்கு சட்டி காஞ்சிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாகில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். தக்காளி கட் பண்ணி வச்சதை இதை சேர்த்துப்போம். தோலை எடுத்துட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. மல்லித்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. இப்போ வச்ச மசாலாவை அதில் சேர்த்துருவோம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம், அதை அப்படியே சேர்த்துருங்க. இது நம்ம வந்து வதக்கிட்டு அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டியில, லைட்டாக ஒரு ஒரு ரெண்டு கிண்ட கிண்டுனா போகிறோம். இப்போ மிக்சி கப்பு கழுவுன தண்ணியை சேர்த்துப்போம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து கொடுத்துக்குங்க. இதனால் ஒரு ரெண்டு கொதி வந்ததும் கொஞ்சம் திக்காயிடும். ஏங்க குருமா நல்லா வாசனை வருதா?
ம் ம் ம்
ஆ,
வருது, அருமையாக இருக்குது வாசனை.
நல்ல வாசனையாக இருக்கு. சரி, ஒரு தட்டு மட்டும் இட்லி ஊத்துறா
போதும் போதும்.
போறோம்ல.
ம் ம்.
மாவு அன்னைக்கு அரிசியும் உளுந்தையும் ஒன்றா அரைச்சோமா, அந்த மாவு தான் ஊத்துறோம். கொஞ்சோண்டு இருக்கு, அதை ஊற்றிட்டு இன்னொரு நாளைக்கு அரைச்சிக்கணும். கொஞ்சம் பெரிய பெரிய இட்லியாக தான் ஊற்றுறோம். உங்களுக்கு மட்டும் சின்னதாக ஊற்றி வைக்கிறேன். அது என்னமோ தெரியல, எனக்கு பெருசாக சா ஊற்றி சாப்பிட்டாதான் பிடிக்குது.
ஆ ஆ.
ஊற்றி வச்சுட்டேன் ஒரு தட்டு.
ஆளுக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டதுக்கப்புறம் அவ்வளோ மிச்ச குருமா என்ன பண்ண போகிற?
நீங்கள் குழிப்பணியாரத்தை இப்போ சாப்பிட்டுட்டீங்க, நான் சாயந்தரம் சாப்பிட்டேன். நான் ஒரு நாலு இட்லி எடுத்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு இட்லி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருந்ததுன்னா காலைல தோசைக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் ஆனியன் தோசை போட்டு இந்த தக்காளி குருமா ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.
சரி சரி.
ஆ அதை அப்படியே வச்சுருவோம்.
ம் ம். சரி சரி.
நைட்டு தானே வைக்கிறோம், வீணாக போகாது. இது அப்படியே இட்லி வேகட்டும். பொடியாக கட் பண்ணால் மல்லி இலையை தூவி விட வேண்டியதான். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. தக்காளி குருமா ரெடி. இட்லியும் ரெடி ஆகிட்டு இப்போ தக்காளி குருமாவும் ரெடி ஆகிட்டு. அப்படியே ஒரு ரெண்டு கரண்டியை மொண்டு ஊற்றி எப்படி சாப்பிட்ணும்? அப்படியே தொட்டு சாப்பிடக்கூடாது, நினச்சி அப்படி அப்படியே இட்லி முழுகிற அளவுக்கு ஊற்றி வச்சு சாப்பிடணும். இது எப்படி தெரியுமாங்க சாப்பிட்ணும்? இப்படி தொட்டு தொட்டு சாப்பிட மாட்டான், அப்படியே புட்டு என்ன பார்க்குறீங்க, அப்படியே நினச்சி அப்படி வச்சு சாப்பிட்ணும். அவ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி சாப்பிடும்போது. சூப்பராக இருக்குங்க தக்காளி குருமா. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வச்சு சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்குங்க. அதிகமாக ஜாமெல்லாம் தேவையில்லை. தக்காளி இது மாதிரி வச்சு நம்ம ஈஸியாக செய்யலாம். இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.